இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய ஐந்தாவது பகுதியில் இருக்கிற மத்திய சட்டமன்றம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தமாக 25 பகுதி இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 4 பகுதியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஐந்தாவது பகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்புடைய ஐந்தாவது பகுதியில் மத்திய அரசை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக 52வது சட்டப்பிரிவிலிருந்து 151 வரை இருக்கிற சட்டப்பிரிவுகள் மத்திய அரசை பற்றி சொல்லுதுங்க. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 3 அங்கமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு 3 அங்கமாக மத்திய அரசை நம்ம பிரிக்கலாம். இந்த 3 அங்கத்தில் முதல் அங்கம் என்னன்னு பார்த்தா நிர்வாகம். நிர்வாகத்தில் யார் யார் வராங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சரவை குழு, இவங்க எல்லாருமே நிர்வாகம் அப்படிங்கிற தலைப்பில் வருவாங்க. இவங்களை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களை பார்த்துட்டோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த வீடியோக்களை கிளிக் பண்ணி பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மத்திய சட்டமன்றம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மத்திய சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 2 அவைகள் இருக்குதுங்க. அதாவது மத்தியில் இருக்கிற நாடாளுமன்றம், அதில் 2 அவை இருக்குது. ஒன்று மாநிலங்களவை, இன்னொன்று மக்களவை. மாநிலங்களவையை ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க, மக்களவையை லோக்சபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து செப்பரேட்டாக மாநிலங்களவையை தனியாக பார்ப்போம், மக்களவையை தனியாக பார்ப்போம். முதல்ல மத்திய சட்டமன்றம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மத்திய சட்டமன்றம் அதாவது நாடாளுமன்றம்னா என்னங்க? அதாவது நாட்டுடைய அனைத்து தொகுதிகள், எல்லா தொகுதியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ன பண்ணுவாங்க? நாடாளுமன்றத்தில் வந்து கூடுவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க? மக்களுக்கு தேவையான, நாட்டுக்கு தேவையான சட்டங்களை இயற்றுவாங்க அல்லது அந்த சட்டங்களை மாற்றுவாங்க. இந்த வேலைகளை அவங்க செய்வாங்க. இந்த நாட்டுடைய சட்டங்களை மாற்றக்கூடிய அல்லது உருவாக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? மத்திய சட்டமன்றத்து தான் இருக்குது. இந்த மத்திய சட்டமன்றம் இயற்றக்கூடிய சட்டங்கள் இந்தியா முழுமைக்குமே பொருந்துங்க. இவங்க போடுற சட்டம் இந்தியாவில் எந்த பகுதியிலுமே பொருந்தும். அந்த அளவுக்கு உயர்ந்த அதிகாரம் பெற்றது தான் மத்திய சட்டமன்றம். இதை நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய சட்டமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே அவையை தான் குறிக்குது. மத்தியில் இருக்கிற சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றம் அப்படின்னு பேர், தேசிய சட்டமன்றம் அப்படின்னு பேருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இண்டிவிஜுவலாக அந்த மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றங்கள் இருக்குது. அதை என்ன சொல்லுவாங்க? சட்டப்பேரவை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, மாநிலங்கள் அப்படின்னா சட்டமன்ற பேரவை, அதுவே மத்தியில் அப்படின்னா நாடாளுமன்றம் அல்லது தேசிய சட்டமன்றம்.
இந்த சட்டமன்றம் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான நோக்கத்தை மட்டும் நம்ம பார்த்துருவோம். எதுக்காக இதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, சட்டமன்றத்துடைய பிரதிநிதிகளை பதிலளிக்க கடமைப்பட்டவர்களாகவும், அதாவது ஒவ்வொரு பிரதிநிதியையும் கேள்வி கேட்கலாம், அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும், அதற்காகத்தான் இந்த சட்டமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. நாட்டுடைய மக்களின் நலனுக்கு பொறுப்பு உடையவர்களாக செய்வதற்காகத்தான் இந்த சட்டமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. சட்டமன்றத்தில் போய் எல்லாருமே கூடுவாங்க இல்லையா? அப்போ கூடும் பொழுது யார் வேண்டுமானாலும் அந்த தொகுதியுடைய நிலவரத்தை பற்றி கேட்கலாம், தொகுதியில் என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம், தொகுதியில் இருக்கிற குறைகளை பற்றி கேட்கலாம். அதற்கு அந்தந்த பகுதி உறுப்பினர்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். இதை தான் நோக்கமாக வச்சுருக்காங்க. நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 2 அவைகள் கொண்டது, மக்களவை, மாநிலங்களவை. மத்திய சட்டமன்றம் எங்கிருந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரிட்டிஷ் நாடாளுமன்ற முறை மற்றும் அமெரிக்காவில் ஈரவை முறைன்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த 2 முறையை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் நாடாளுமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். பிரிட்டிஷில் நாடாளுமன்ற முறை இருக்குதுங்க, அதை பார்த்தும் உருவாக்கியிருக்காங்க. அமெரிக்காவில் ஈரவை முறைன்னு இருக்குதுங்க, அதை பார்த்தும் உருவாக்கியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? மத்திய நாடாளுமன்றத்தில் 2 அவை இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? மக்களவை இருக்குது, மாநிலங்களவை இருக்குது. சரி, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்படி இருக்கான்னு கேட்டால் இருக்குதுங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் சட்டப்பேரவையும் இருக்குது, சட்ட மேலவையும் இருக்குது. ஆனால் அதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குதுங்க. அதாவது ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ கரண்ட்டில் 6 மாநிலங்கள் மட்டும்தான், 6 மாநிலங்களில் மட்டும்தான் சட்ட மேலவை, சட்டப்பேரவை அப்படின்னு 2 அவை இருக்குதுங்க. பேரவைனா கீழவை, மேலவைனா மேலவை, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ 6 6 மாநிலங்களில் மட்டும்தான் இப்போ கரண்ட்டில் இந்தியாவில் 2 அவைகள் இருக்குது. அப்போ மற்ற மாநிலங்களில் அப்படின்னா மற்ற மாநிலங்களில் சட்ட மேலவை கிடையாது, ஒற்றை அவையாக இருக்குது. அதை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு அவையாக இருந்தால் அதை சட்டமன்றம் சொல்லுவாங்க. 2 அவையாக இருந்தால் சட்ட மேலவை, சட்டப்பேரவைன்னு சொல்லுவாங்க. மாநிலத்தை பார்த்துட்டோம். யூனியன் பிரதேசில் அப்படின்னு கேட்டால் யூனியன் பிரதேசில் இந்த மாதிரி சட்டமன்றம் இருக்காது. ஆனால் யூனியன் பிரதேசலையும் 2 யூனியன் பிரதேசில் மட்டும்தான் சட்டமன்றம் இருக்குது. எதுன்னு பார்த்துக்கோங்க, ஒன்று டெல்லி, இன்னொன்று புதுச்சேரி. டெல்லி, பாண்டிச்சேரி இந்த 2ல் மட்டும்தான் சட்டமன்றம் இருக்குது. மற்ற எந்த யூனியன் பிரதேசலையும் சட்டமன்றம் இல்லை. அந்த பகுதிகள் மத்திய அரசால் நேரடியாக ஆட்சி செய்யப்படுகின்றன. மத்திய அரசு நேரடியாக அவங்களுடைய ஆட்சியை செலுத்துவாங்க. அடுத்தது மத்திய சட்டமன்றத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த மத்திய சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் வேறு வேறு பேரால் அழைக்கிறாங்க. நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்றிய சட்டமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க, தேசிய சட்டமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஒரே அவையை குறிக்கக்கூடியதுதான். இந்த மத்திய சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் மக்களாட்சியின் அடையாளமாக இருக்குது. முக்கியமான பாயிண்ட் கவனிச்சுக்கோங்க. மக்களாட்சியின் அடையாளமாக இருக்கிறது மத்திய சட்டமன்றம். அதே மாதிரி முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் பெற்ற அமைப்பு. உச்சபட்ச அமைப்பு அப்படின்னா அது மத்திய சட்டமன்றம் தான்.
அடுத்து கூட்டத்தொடர் பார்க்க போகிறோம். கூட்டத்தொடர் அப்படின்னா அதாவது நாடாளுமன்றம் திட்டமிட்ட ஒரு கால வரையில் கூடுவதை தான் கூட்டத்தொடர் சொல்கிறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் யார் இருக்காங்க? பிரதிநிதிகள் இருக்காங்க, மக்களின் பிரதிநிதிகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் போய் ஒன்றா சேருவாங்க, டெல்லியில் போய் கூடுவாங்க. ஒரு 2 மாதம் ஏதாவது விவாதம் நடத்துவாங்க. திரும்ப 2 மாதம் முடிஞ்ச உடனே அந்த கூட்டத்தொடர் கலையும். கலைஞ்ச உடனே அவங்கவுங்க தொகுதி பக்கம் போயிடுவாங்க. திரும்ப ஒரு 2-3 மாதம் கேப் விட்டு திரும்ப அந்த கூட்டம் கூடும். அப்போ தொகுதியிலேருந்து டெல்லிக்கு போயிடுவாங்க. இப்படி குறுகிய கால இடைவெளியில் கூட்டம் கூடுவதை தான் கூட்டத்தொடர் சொல்கிறோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை யார் கூட்டுவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். முக்கியமாக கவனிங்க, குடியரசுத் தலைவர் தான் கூட்டுவார். அது அவருடைய கடமை. குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு வருஷத்தில் 2 கூட்டத்தொடரையாவது மினிமம் கூட்ட வேண்டும். அதாவது மினிமம் 2 கூட்டத்தொடரையாவது நடத்த வேண்டும். இது வந்து சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கூட்டத்தொடர் வந்து குடியரசுத் தலைவரால் கூட்டப்படும் பொழுது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற முதல் கூட்டத்தொடரில் தொடக்கத்திலேயே குடியரசுத் தலைவர் சிறப்புரை ஆற்றுவார். ஒவ்வொரு வருஷமும் ஃபஸ்ட்டு கூட்டம் கூடும் பொழுது அதில் குடியரசுத் தலைவர் சிறப்பு உரையாக ஆற்றுவார். அதில் என்னத்தை பற்றி பேசுவார் அப்படின்னு பார்த்தா எதிர்காலத்தில் அரசாங்கம் எடுக்க போகிற புதிய கொள்கைகள், திட்டங்கள், புது முயற்சிகள் எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒரு அடித்தளம் போட்டு கொடுத்துருவார். இதெல்லாம் இந்த வருஷம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சுருக்கமாக அதில் சொல்லிடுவாருங்க. நாடாளுமன்றம் ஒரு வருஷத்தில் மினிமம் 2 முறையாவது கூடணும்னு பார்த்தோம். ஆனால் காமனாக பார்த்தா வருஷத்துக்கு 3 முறை தான் கூடுறாங்க. எந்தெந்த கூட்டத்தொடர் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, இது கொஞ்சம் முக்கியம். நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து மே மாதம் வரைக்கும் நடக்கும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதம் நடக்கிறது தான் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர். அடுத்து மழைக்கால கூட்டத்தொடர், இது ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை நடக்குங்க. ஜூலை ஆகஸ்ட் 2 மாதம் நடக்கும். அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர், இது நவம்பர் டிசம்பர் இந்த 2 மாதம் நடக்குங்க. இப்படி காமனாக பார்த்தா வருஷத்தில் 3 முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வருஷத்தில் 3 முறை கூடுவாங்கன்னு பார்த்துட்டோம். அப்போ 3 முறை கூடும் பொழுதும் மேஜராக அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா, பொதுவாக 2 முக்கியமான அதிகாரங்கள் மற்றும் பணிகள் நாடாளுமன்றத்தில் இருக்குது. அதை செயல்படுத்துவதற்காகத்தான் அவங்க கூடுவாங்க. ஒன்று சட்டம் அதிகாரங்கள், இன்னொன்று நிதி அதிகாரங்கள். சட்ட அதிகாரம்னா சட்டத்தை இயற்றுதல், புதுசாக ஒரு சட்டம் தேவைன்னா சட்டம் போடுறது, இருக்கிற சட்டத்தை மாற்றணும்னா மாற்றுறது, அந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பாங்க. இரண்டாவது முக்கியமான பணி நிதி அதிகாரங்கள். அதாவது நிதி சம்பந்தமான நிதிநிலை அறிக்கையை தயார் செய்கிறது, கணக்குகளை தயார் செய்கிறது, நிதி எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்வையிடுறது. இந்த மாதிரி ஒன்று சட்டம் சார்ந்தது, இன்னொன்று நிதி சார்ந்தது. இந்த 2 அதிகாரங்களை தான் மெயினாக நாடாளுமன்றம் கவனிக்கும். இந்த ரெண்டை மட்டும்தான் நாடாளுமன்றம் பார்க்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது தவிர்த்து எக்ஸ்ட்ரா சில வேலைகள் இருக்குது, அதையும் பார்ப்பாங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தா தேர்தல்.
குடியரசுத் தலைவர் தேர்தல், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலையும் நடத்துறது யார்? நாடாளுமன்றம் தான் நடத்துவாங்க. அவங்க தான் இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ தேர்தல் பணியையும் அவங்க பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி நீக்க தீர்மானத்தையும் கொண்டு வர்றது நாடாளுமன்றம் தான். இப்போ குடியரசுத் தலைவர் இருக்கார், அவர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு கொண்டு வர்றது, குடியரசு துணைத் தலைவர் மீது குற்றச்சாட்டு கொண்டு வர்றது, உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இவங்களை பற்றிய பதவி நீக்க தீர்மானத்தை பற்றி விவாதிக்கிறது, அந்த தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணுறது, இவங்களை பதவி நீக்கம் செய்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? நாடாளுமன்றத்தான் இருக்குது. இப்படி முக்கியமான பொறுப்பில் இருக்கிற தலைவர்களை பதவி நீக்கம் செய்யும் நடைமுறையை பழிச்சாட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பழி சாட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகுப்பில் நாடாளுமன்றத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்பில் மக்களவையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.